Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
என்ன பாட்டி, எப்படி இருக்கீங்க?
வாப்பா. ராஜாராமன் தானே?
ஆமாம் பாட்டி, என்ன மறந்துட்டீங்களா?
வந்து எவ்வளவு நாளாச்சு. யாரா இருந்தாலும் மறந்து தானே போகும். பரவாயில்ல, இப்பவாவது வந்தியே, ரொம்ப சந்தோஷம்.
பாட்டி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? அவரே பாவம் ஏதோ டென்ஷன்ல வந்திருக்காரு, நீ வேற அவரை கொஞ்சம் பேசாம இரு போதும்.
அவங்களுக்கு என்ன தெரியும் பாவம். என்னோட பிரச்சனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். தேவையில்லாம அவங்கள கோவிச்சுக்காத.
உங்களோட பிரச்சனை தான், அதுக்காக பொது இடத்துல இப்படியா நடந்துக்கிறது? அவர் படிச்சவர் தானே, கொஞ்சம் கூட டீசன்சி எதுவும் கிடையாதா? அந்த ஆளு பேசினதை கேட்டு நானே பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அவன் சட்டை பிடிச்சு 4 ஆற அரைஞ்சிருப்பேன். சரி, நீங்க இருக்கீங்களேன்னு தான் உங்களுக்காக தான் பொறுத்துக்கிட்டேன்.
இல்ல ஜெனிஃபர், ராஜ்மோகன் சொன்னதெல்லாம் உண்மைதானே? அவர் என்ன தப்பா பேசிட்டாரு?
இருக்கட்டுமே, நீங்க எத்தனை கல்யாணம் பண்ண அவருக்கு என்ன? பப்ளிக் பிளேஸ்ல இப்படி பிஹேவ் பண்றது, கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம அறிவு கட்ட.
Jennifer please.
பாவம் நீங்க, உங்களுக்கு வேலை கொடுத்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த அவர் பேச்ச தட்டக்கூடாதுன்னு அவர் பொண்ணு பல்லவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. மெழுகுவத்தி தண்ணிய உருக்கி மத்தவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கற மாதிரி நீங்க உங்க நிம்மதி எழுந்துட்டு மத்தவங்கள வாழ வைக்கிறீங்க.
இல்ல ஜெனிஃபர், ஆரம்பத்திலேயே அணுகிட்டையும் பல்லவிகிட்டையும் உண்மையை சொல்லிருக்கணும். சொல்லாம மறைச்சதுனாலதான் இந்த ஒரு பலனை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
உங்களை நீங்களே ஏன் நொந்துக்கிறீங்க? இது கர்த்தரோட சோதனை. அந்த சோதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்குவாங்க.
ஆமா ராஜராமன் சார், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பா ரைட்டான்றது இப்ப பிரச்சனை இல்ல. ரெண்டு பேரையும் சந்தோஷமா சரிசமமா தானே இப்ப வச்சிருக்கீங்க. ஒருத்திய தலையில தூக்கி வச்சுட்டு இன்னொருத்திய கால்ல போட்டு மிதிக்கலையே. தூத்துக்குடியில அந்த ப்ராஜெக்ட் விஷயமா பல்லவி ஃபேமிலி அங்க ஷிஃப்ட் பண்ணிட்டு இங்க கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இல்லாம இருக்கலாம்னு சொன்னீங்களே, அது எந்த லெவல்ல இருக்கு?
என் நேரம் அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகல. அந்த ப்ராஜெக்ட் டிலே ஆயிட்டே இருக்கு. அப்படியே அந்த ப்ராஜெக்ட் உடனடியா டேக் ஆஃப் ஆனாலும் நான் நினைக்கிறது நிறைவேறாது.
ஏன்?
ஏன்னா முதல்ல பல்லவி அதுக்கு சம்மதிக்கணும். அதுக்கப்புறம் பிரியாவோட படிப்பு இருக்கு, இப்போதைக்கு அங்க போக முடியாதுன்னு சொல்லி பல்லவி அதை தடுத்துருவா. அது மட்டும் இல்ல, கார்த்திக் வேற காணாம போயிட்டா. அவனை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்னால் அதை பத்தி யோசிக்க கூட முடியாது.
இந்த கஷ்டத்தை கர்த்தர் தான் தீர்த்து வைக்க முடியும்.
நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லு.
அனு பல்லவி ரெண்டு பேரையும் நான் சந்திச்சு உங்க நிலைமையை எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க இழந்த நிம்மதிய நான் மீட்டு தரேன். ஓகேவா?
It's not okay Jennifer. போகாத ஊருக்கு வழியை தேடுறேன். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போய் உண்மையை சொன்னா இந்த பிரச்சனை தீராது, பிரளயம் தான் ஏற்படும். அந்த பிரளயத்துல எல்லாருமே மூழ்கி போயிடுவோம்.
இல்ல ராஜாராம் சார், உங்களோட தியாகம்ன்ற மெழுகுவத்தியை ஏந்திக்கிட்டு தான் நான் இந்த பாதையில அடி எடுத்து வைக்கிறேன். அதுல இருந்து வர உண்மைங்கிற ஒளி எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நல்ல வழியை காட்டும்.
ஆமா ராஜாராமன், உனக்காக நான் கர்த்தர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீயும் உன் தெய்வத்தை வேண்டிக்கோ. சுத்தமான மனசோட செய்யற பிரார்த்தனை என்னைக்கு வீண் போகாது.
ஆதி
என்னங்க,
எங்க? ஆதி எங்க?
அப்பா,
எங்க?
அண்ணா மாடியில இருக்கான்.
அவனை கூப்பிடு, கூப்பிடு, ஆதி உடனே கூப்பிடு.
முதல்ல நீங்க உக்காருங்க. நீங்க இப்படி பதட்டப்பட்டா உங்களுக்கு பிபி ஏறிடுங்க.
ஏறட்டுமே, நான் ஒளிஞ்சு போறேன். அதுக்கப்புறம் என் தொந்தரவு இல்லாம நீங்கெல்லாம் நிம்மதியா இருக்கலாம்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வாங்க துரை, அன்னைக்கு என்ன சொன்னீங்க? ராஜா ராம கலியுக ராம கட்டுனவளை தவிர மத்த பொண்ணுங்களை நிமிந்து கூட பார்க்க மாட்டாருன்னு சொன்னீங்கல்ல. அந்த ராஜாராமனை இன்னைக்கு ஷாப்பிங் மால்ல பார்த்தேன். தனியா இல்ல, ஜோடியோட, அவனோட ரெண்டாவது பொண்டாட்டியோட பார்த்தேன். அந்த ராஜாராம உத்தம ஏகபத்தினி விரதன்னு நீ நிரூபிக்கிறேன்னு சொன்னில்ல, அவன் கால்லையும் அவன் பொண்ணு கால்லையும் நான் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த நிவேதாக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படி எல்லாம் நடந்துடுமோன்னு நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல காலம் நான் தப்பிச்சிட்டேன். ராஜாராம ரெண்டு பொண்டாட்டிக்காரங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு.
அப்பா, நீங்க எதுவுமே தீர விசாரிக்காம.
இன்னுமே தலகில நின்னாலும் அந்த ராஜாராமனை நல்லவன் கௌரவமானவன் உன்னால நிரூபிக்கவே முடியாது.
அவர் உங்களை பார்த்தாராங்க?
பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். பார்த்திருந்தா ஓடி ஒளிஞ்சிருப்பான். அவனுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கணும்னு நானே அவன் எதிரில் போய் நின்னு அவனை நேருக்கு நேர் பார்த்த உடனே இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு இருந்த கோவம் பொங்கி வெளியில வந்துடுச்சு. ஆத்திரம் தீர சூடா நாலு வார்த்தை பேசி திட்டி தீத்துட்டேன்.
இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானேப்பா? அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து ரசிக்கிறீங்களே, நீங்க ஒரு ஸ்டடிஸ் தானே?
டேய், உனக்கு தான் பேச தெரியும்னு நினைச்சு பேசாத. இவளோட நிச்சயதார்த்தம் நின்னு போனதுனால அத்தனை பேர் முன்னிலையிலையும் எனக்கு ஏற்பட்ட தலகுனிவு, பட்ட அவமானம், அடைஞ்ச வேதனை, இதையெல்லாம் நான் இன்னும் மறக்கலடா.
அது சரிப்பா, அதுக்கும் ராஜாராமங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. அந்த கேடு கட்டவன் குடும்பத்தோட நான் சம்பந்தம் பண்ணிக்கிட்டா திரும்பவும் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும். அது எனக்கு வேண்டாம்.
சரிப்பா, நீங்க சொன்ன மாதிரி ராஜாராமங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டினே வச்சுப்போம்.
டேய், வச்சுக்க வேணாம்டா, அதுதான் உண்மை.
ஓகேப்பா, அப்படியே இருக்கட்டும். அதனால என்ன, அந்த ரெண்டு குடும்பம் சந்தோஷமா தானே இருக்கு? அவரும் சந்தோஷமா தானே வச்சிருக்காரு.
சோ ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறது தப்பு இல்லைங்கிற, ஆனா ரெண்டு பேரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், அவ்வளவுதானே? Very good. அப்ப நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா நீ அப்ஜெக்ட் பண்ண மாட்டீல்ல? வசந்தி, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்னு உன் புள்ளைய சொல்லிட்டான். நீ என்ன சொல்ற? சொந்தத்துல ஏதாவது பொண்ணு இருக்கா, இல்ல நான் வெளியில பாக்கணுமா?
என்னங்க இது இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏய், நான் பேசல, உன் புள்ள இந்த மாதிரிலாம் என்ன பேச வச்சுட்டு இருக்கான்.
அப்பா, இப்ப எதுக்கு ஏடோடமா பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், ஏடா கூடமா பேச ஆரம்பிச்சது நீ தான்டா, நான் இல்ல.
சரிப்பா, ராஜாராமங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி தான் நமக்கு என்ன? நான் லவ் பண்றது அவரு பொண்ணை, அந்த பொண்ணுலாம் அப்படி இது மாதிரி இதுக்கிட்டு.
நிறுத்துடா. அவ சேத்துல முளைச்ச செந்தாமரை, நத்த வயித்துல முத்து அப்படின்லாம் சினிமா டயலாக்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத.
அப்பா
ஏய், முடிவா சொல்றேன், நீ இந்த நிமிஷத்துல இருந்து நிவேதாவோட பழகிறது, சந்திச்சு பேசுறது எல்லாத்தையும் நிறுத்தி ஆகணும். என்னை மீறி நீ ஏதாவது ஹீரோத்தனம் பண்ணணும்னு நினைச்ச அது என் பணத்து மேலதான்டா நடக்கும்.
போதுங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க.
நிறுத்து. எனக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு முதல்ல உன் பிள்ளைக்கு புத்தி சொல்ற வழிய பாரு. பேச வந்துட்டா பேச்சு.
ஆதி, அவர் குழந்தை உனக்கு நல்லா தெரியுமே, எதுக்கு மேல மேல பேசி அவர் கோபத்தை அதிகப்படுத்துற?
என்னம்மா அவரா வந்து
அண்ணே, அப்பாவோட பிடிவாதம் தான் உனக்கு தெரியும்ல. நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம். அப்பதான் நாம நினைச்சது சாதிக்க முடியும்.
இதை பாருங்க, எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது. இதை பாரு, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கை நாசமாக்காம அந்த ஆள் தூங்கவே மாட்டாரு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன புரிய போகுது?
Coming please. ஏ ருக்கு, நீயா? என்னாச்சு ருக்கு? இப்பெல்லாம் நீ வெளியில போயிட்டு வரும்போது ஏதாவது டென்ஷனோட தான் வர.
ஷாக் மேல ஷாக் வந்துட்டு இருந்தா டென்ஷன் இல்லாம என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்னாச்சு? ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமா, பிரச்சனை தான். காட், அந்த பிரச்சனை எனக்கு இல்ல. நீங்க ரொம்ப நல்லவர், ஜெம் ஆஃப் பர்சன் சர்டிபிகேட் கொடுத்திருக்கீங்களே, அந்த மிஸ்டர் ராஜாராமனுக்கு தான். எப்படிங்க அவர்கிட்ட வெறும் பொய் தான் இருக்கு. என்னமா அற்புதமா நடிக்கிறாரு. போற இடத்துல எல்லாம் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி துரோகம் பண்றாரு. எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இத நம்ப முடியல. I just can't believe this.
என்னாச்சு ருக்கு? ருக்கு, முதல்ல உன்னோட டென்ஷன்லாம் தூக்கி போட்டு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் நிதானமா சொல்லு. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் ராஜாராமனுக்கு வேண்டியவங்க யாராவது பார்த்தியா?
உங்க அருமை ராஜாராமனே பார்த்தேன். என்ன கணேஷ், ஷாக்கிங்கா இருக்கா?
ஷாக்கிங்காக தான் இருக்கு. பெங்களூர் இருக்கிற ராஜாராமனை சென்னை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்த்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கு. ருக்கு, அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம்.
That's enough. Just stop it. I said that's enough.
என்னாச்சு ருக்கு?
பழமொழி எல்லாம் சொல்லி என்ன முட்டாளாக்க பாக்காதீங்க. ராஜாராமன் பெங்களூர் போயிருக்காருன்னு சொன்னது போய், அங்க 4 நாள் வேலை இருக்கிறதுனால சொன்னது போய், அத்தனையும் போய். இதெல்லாம் ஏன் சொன்னார்னா தெரியுமா? இங்க அந்த ரெண்டாவது பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு, ஊரு சுத்துறதுக்கு. God, what a horrible person. ச்சே!
ருக்கு, நீ வேணும்னா சென்னையில ராஜாராம்னா பார்த்துருக்கலாம். அதுக்காக விபரீதமா கற்பனை பண்ணிக்காத. Maybe he would have finished his work in Bangalore. அதனால ஒரே நாள்ல திரும்பி வந்திருப்பாரு. தேவையில்லாம ஒருத்தரை பத்தி குத்தம் சொல்றது தப்பு ருக்கு.
சரி, இப்ப என்ன நீங்க சொல்றபடி ராஜாராமன் சென்னையில இருக்கிறது அனுக்கு தெரியும். Is that what you saying?
Yes.
Okay, phone கொடுங்க, I'll prove it.
யாரு அனுக்கா?
ஆமா.
தேவையில்லாம ஏதாவது பேசி அவன் மனசை கெடுக்காத.
ஓ ப்ளீஸ், அனு கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். அவ நிம்மதி கெடக்கூடாதுன்னு நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். நான் அவ நிம்மதியை கெடுக்க மாட்டேன். And I know how to speak. Hello Anu, நான் ருக்கு பேசுறேன். சொல்லுக்கா. ஒன்றும் இல்லை, கணேஷ் வந்து ராஜாராமனை மீட் பண்ணோன்னு சொன்னாரு. I just wanted to know அவர் பெங்களூர்ல இருந்து என்னைக்கு வராருன்னு. அக்கா, அவர் காலையிலே வந்துட்டாரு. வாட்? என்ன காலையிலே வந்துட்டாரா? ஓ, நிஜமாவா சொல்ற? ஆமாக்கா, இதுல பொய் சொல்ல என்ன இருக்கு? இல்ல சாரி, நான் அந்த அர்த்தத்துல கேட்கல. பெங்களூர்ல 4 நாள் ஆகும்னு சொன்னாரே, இப்போ ஒரே நாள்ல வந்துட்டாரே. So that's why I asked. இல்லக்கா, போன வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சா, அதான் ராஜாராமன் உண்மையான ஆளு கிடையாது.
என்ன ருக்கு?
அது எப்படிங்க ஏன் வார்த்தையை விட ராஜாராமனோட கேரக்டர் மேல உங்களுக்கு இவ்ளோ நம்பிக்கை இருக்கு? I really appreciate it.
ருக்கு, நான் என்ன சொல்ல வரேன் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ நீ.
Oh please, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. நிச்சயமா நீங்க தான் தோத்து போறீங்க. தோத்து போறீங்க என்ன? ஆல்ரெடி தோத்து போயிட்டீங்க.
என்ன சொல்ற நீ?
நடக்காததை எதையும் நான் விபரீதமா இமேஜின் பண்ணி சொல்லல, நடந்தது அத்தனையும் என் கண்ணால பார்த்தேன். ஆமா, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல நான் ராஜாராமனை மட்டும் பார்க்கல, அந்த ஆளோடு செகண்ட் வைஃபையும் தான் பார்த்தேன்.
என்ன சொல்ற நீ ருக்கு?
ஆமாங்க, ரெண்டு பேரும் அவங்க முகத்துல என்ன சந்தோஷம், சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஆளு அவர் பின்னாடி என்னமோ பொமரேனியன் நாய்க்குட்டி மாதிரி போயிட்டே இருந்தாரு. பாக்க ரொம்ப கன்றாவியா இருந்துச்சு. நல்ல வேளை நீங்க அங்க இருக்கல. நீங்க மட்டும் இருந்திருந்தீங்கன்னா இழுத்து வச்சு நாலு அற அரைஞ்சிருப்பீங்க. பாவங்க அனு, அவ என்ன பாவம் பண்ணா? அவளுக்கு எதுக்கு இந்த தண்டனை? அவ இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி. My God, இந்த ராஜாராமன் இதெல்லாம் எப்படி நியாயப்படுத்த போறான்னு சத்தியமா எனக்கு தெரியல.
ருக்கு, நியாயமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் ராஜாராமன் பண்ண மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம்.
பிளீஸ், நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கூட இருந்தவங்க ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம், வைஃபா இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல போறீங்க, அதானே?
எஸ்.
ஏன் கணேஷ், ஒருத்தங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பழகுவாங்க, வைஃப் கிட்ட எப்படி பழகுவாங்கன்னு கூடவா எனக்கு தெரியாது? அந்த அளவுக்கு நான் ஸ்டூபிடா?
ஓகே ருக்கு, நான் அவசரப்பட்டு யாரும் சப்போர்ட் பண்ண விரும்பல. ராஜாராமன் கூட இன்னொரு லேடியை நீ பார்த்தேன்னு சொன்னியே, அப்ப நீ என்ன பண்ண? போய் பேசுனியா?
இல்ல.
பாத்தியா, இதுதான் தப்பு. நீ போய் பேசியிருக்கணும். அப்போ உனக்கு உண்மை.
ஐயோ ப்ளீஸ், அதுக்காக எந்த அவசியமும் இல்ல.
எப்படி அவசியம் இல்லைன்னு சொல்ற? நீயா எப்படி ஒரு முடிவுக்கு வருவ?
நானா எந்த முடிவுக்கும் வரலங்க. ராஜாராமனை பார்த்து நான் என்ன கேட்க வேண்டி இருந்துச்சோ அதை இன்னொருத்தர் அங்க வந்து கேட்டுட்டாரு. அதுலயே எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுங்க.
என்ன சொல்ற நீ?
ஆமா, ராஜாராமனையும் அந்த இன்னொரு லேடியும் பார்த்த ஷாக்ல நான் இருந்தப்போ அங்க மிஸ்டர் ராஜ்மோகன் வந்தாரு. அவரு ராஜாராமனை அந்த இன்னொரு லேடியோட பார்த்து ரொம்ப கோவப்பட்டு கண்ண பின்னான்னு கத்தினாருங்க.
கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறப்ப இப்படி ஒருத்தி எழுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்துறியே, இதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா? உன்னோட முத பொண்டாட்டிக்கும் தெரியாம ரகசியமா இந்த ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா உன்னோட இந்த ரெட்ட வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சதுனாலதான் உன்னோட பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நடக்க இருந்த நிச்சயதார்த்தத்தையே தடுத்து நிறுத்தினேன் நான்.
இப்ப என்ன சொல்றீங்க?
தப்பு, ரொம்ப தப்பு.
நானும் அதுதான் சொல்றேன். ராஜாராமன் பண்றதெல்லாம்.
நான் ராஜாராமன் தப்பு பண்ணான்னு சொல்ல வரல, அந்த ராஜ்மோகன் நடந்துகிட்ட விதம் தான் சரியில்லைன்னு சொல்றேன்.
What's wrong with you Ganesh? ஏன் இப்படி உளறீங்க?
நான் வளரல ருக்கு, நீ தான் அந்த ராஜ்மோகன் பேச்சை கேட்டு இங்க வந்து உளறிட்டு இருக்க. ஒன்னு கேட்குறேன், ராஜ்மோகனுக்கு அந்த லேடி ராஜாராமனோட செகண்ட் ஒய்ஃப்னு எப்படி தெரியும்? யாரையாவது விசாரிச்சாரா? இல்ல போட்டோ ஏதாவது வச்சிருக்காரா? எதுவுமே இல்லைல்ல. எவனோ ஒரு ஃப்ரெண்டு எதையோ சொன்னதை கேட்டு அந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினாவன் இன்னைக்கு ஒரு லேடியை ராஜாராமன் கூட பார்த்ததும் அந்த லேடியை ராஜாராமனோட செகண்ட் ஒய்ஃபா இருக்கும்னு தானா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அசிங்கமா கோவப்பட்டு போயிருக்காவன். இதான் நடந்திருக்கு. இதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு நீ இங்க வந்து பேசிட்டு இருக்கியே, இப்போ உனக்கு அந்த ராஜ்மோகனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு ருக்கு?
Very nice. சரி, நீங்க சொல்ற மாதிரியே மிஸ்டர் ராஜ்மோகன் தான் எல்லா தப்பும் பண்ணிருக்காரு. அப்போ the great உங்க மிஸ்டர் ராஜாராமன் ஏன் அத்தனையும் கேட்டுக்கிட்டு சும்மா இருந்தாரு? அவர் நாக்கப்படி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. இவர் எதுக்குமே பதில் சொல்லல. He didn't fight back at all. நாலு வார்த்தை இவரும் திட்டிருக்கலாம்ல, ஏன் சும்மா நின்னாரு? கூனி குறுகி நின்னாரு.
இதெல்லாம் உனக்கு புரியல ருக்கு. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு முட்டாள் ஒரு முரட கோவப்பட்டா எந்த ஒரு நல்லவனும் கூனி குறுகிதான் இருப்பான். அப்புறம் என்ன கேட்ட? ஏன் கோவப்பட்டு திட்டல? திட்டிருக்கலாம், ஆனா அது இன்னும் அசிங்கமா இருக்கும். சாக்கடையில கல்லை தூக்கி போட்டு அதை திரும்ப நம்ம மேல படணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. என்னையே எடுத்துக்கோயேன், அந்த கோபி தப்பு பண்ணதும் அவனை வேலை விட்டு நான் தூக்குனேன். பல வருஷத்துக்கு அப்புறம் அவன் என்ன ரோட்ல பார்த்ததும் என் சட்டையை பிடிச்சி இழுத்தான். நான் அவன்கிட்ட கோவப்படலையே, ஆர்கியூ பண்ணலையே, அவனை விட்டு விலகி நின்னேன், ஓடி ஒளிஞ்சேன். காரணம் என்ன? அசிங்கப்படக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் ராஜ்மோகன் கிட்ட ராஜராமன் நடந்துகிட்டாரு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
சரி, ஆனா நான் என்ன சொல்ல.
இனஃப் ருக்கு, இதுக்கு மேல உன் சந்தேகத்துக்கு பதில் சொல்ல நான் விரும்பல. நீ தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல ருக்கு, உன்கிட்ட ஒரு விஷயம் நான் ஃப்ராங்கா சொல்லி ஆகணும். Something is wrong with you. மனசை போட்டு அலட்டிக்காத, நல்லா ரெஸ்ட் எடு. ஒன்று மட்டும் சொல்கிறேன் ருக்கு, சந்தேகம் மனசுக்குள்ளே வந்துச்சுன்னா சந்தோஷம் வெளியே போயிடும். அதுதான் உனக்கு நடந்துட்டு இருக்கு. நிதானமாக யோசிச்சு பாரு, அப்போ உனக்கே புரியும்.